வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட எண்ணிவிடாதே நீ. வீட்டிற்குள்ளே விழுந்து கிடந்து வெம்பி விடாதே நீ, வெம்பி விடாதே.
இதனால ஈஸியாக வந்துட்டோம். கொஞ்சம் சுற்றினாலும் அதில் மாட்டிட்டு கிடக்காம.
இதுதான் ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடம். மாராந்தை செட்டிக்குறிச்சிக்கும் வடக்க உள்ள இடம் இது. மனித நடமாட்டமே இல்லாத இடம். சுத்தமான காற்று, மிக மிக அமைதியான இடம். இந்த மாதிரி இடத்துல விவசாயம் பண்ணி காலையில் ஃபுல்லாக உழைச்சி அப்படியே வானத்தை பார்த்து மல்லாந்து படுத்து கிடக்கலாம்.
வந்து நிறைய இருக்குது. அதான் வெட்டாமல் வெட்டினோடனே பார்க்கணும்னு சொன்னாங்க.
நான் அங்கே தான் போகிறேன், அங்கே சங்கரன்கோயில் ரோட்டுக்கு.
அது இப்போ உங்களுக்கு பார்க்க டிஸ்டர்பாக இருக்கும்ன்ட்டு.
ஆமாம் ஆமாம், இதுவே பார்ப்போம்.
ஒரு மாதம் கழிச்சு ஏன்னா கொஞ்சம் முடிஞ்சிடும். அப்போ கால் பண்ணுங்க.
அது கள்ளக்குடி மலையா? அதுக்கு பேர் பரம்புக்கு ஏதோ ஒரு பேர் உண்டு.
பரம்ப.
இந்த மலைக்கு பேர்
இது
அருணாச்சலபுரி மலையா அல்லது நல்லூர் மலையா? நல்லூர் அங்கே தூரம் கிடக்கு.
இது சிவலார்குளம் பாறை.
சிவலார்குளம் மலைன்னு சொல்லலாமா?
ம்.
அருணாசலம்பட்டியா?
அருணாச்சல பேரி.
அருணாசலப்பேரி. அந்த ஊருக்காக அந்த மலை அடிவாரத்தில் தான் போர் போட்டிருப்பேன்.
ஓ சரி.
அந்த மலை இங்கிட்டு உள்ள பொத்தை இது ரெண்டுமே ஒரே தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும்.
ம் ம்.
வடமேற்கு தென்கிழக்கு திசையில் போயிட்டே இருக்கும், பல கிலோமீட்டர் தூரம்.
ஓ
அது வந்து குவாட்சைட் சீனிக்கல் பாறை.
சரி சரி.
இங்கெல்லாம் கிடக்கும் சீனிக்கல் பாறை நிறைய.
ம் ம்.
எல்லாம் அங்கேருந்து உருண்டு வந்தது தான். சீனிக்கல் பாறை ஃபுல்லாகவே இப்போ அட்ஜசண்ட்டாக சுண்ணாம்புக்கல் பாறை இருக்கும், தண்ணி நிறைய வரும்.
ஆ. இந்த அந்த இந்த ஒரு தென்னை மரம் இருந்துச்சுல்ல, அதில் சுண்ணாம்பு கல்.
ஆமாம், அங்கிட்டு போக போக சுண்ணாம்புக்கல் சீனிக்கல் பாறை வந்துடும்.
அந்த மாதிரி தான்.
நம்ம சங்கரன்கோயில் ரோட்டில் சங்கர் சிமெண்ட் எடுக்காங்க இல்லையா, அதே தான் ஏறக்குறைய அதே சரம் தான் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அந்த இது இப்படி போகுது. சரி சரி.
இது வல்லவங்கோட்டை அந்த துளுக்கர் பட்டியா, அது வழியாக வரக்கூடியது தான்.
ம் ம் ம்.
இதான் ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய பாறை.
ஓ,
நாம் இங்கே நிற்கிறது கருங்கல் பாறை.
நம்ம நிற்கிறது.
ஆமாம்,
ஆ
இப்போ கிணறுக்காக பார்க்கோம்.
ஆ
இவ்வளோ டிஸ்டன்ஸுக்குள்ளே எது நல்ல இடங்கிறது தெரிய வரும்.
சரி
சரி வராட்டினா நம்ம அடுத்து எங்கே பார்க்கலான்னு முடிவு பண்ணிக்கோங்க.
சரி.
இதே இது இங்கே கண்டினியூ பண்ணவா அல்லது வேறு எங்கிட்டும் பார்க்கவான்னு முடிவு பண்ணிக்கோங்க.
ஆ சரி. சாயந்தரம் 4 மணிக்கு இதை பிடுங்கிருக்காங்க. பிடுங்கிட்டு நைட்டு போல் அதை வெட்டிருக்காங்க போய். சரி, உன் குழந்தை பிடுங்கியாச்சு, அதோட போக வேண்டியதானே.
இது ரெண்டாவது ஸ்கேனு. கொஞ்சம் இன்னும் இடத்தினுடைய வடகிழக்கு மூலைக்கு வந்தாச்சு. 125 மீட்டர் ஆழம் தான். கிணறுக்காக தான் பாயிண்ட் பார்த்துட்ருக்கோம். அங்கே முதல் ஸ்கேனில் தண்ணி நீர் மட்டம் மேலேயே இருக்குது. ரிப்போர்ட்டு ஃபுல்லாகவே ப்ளூ கலரில் வருது. அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 30 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே அந்த இலக்கை எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். இன்றைக்கி நிலைமையில நீர்மட்டம் மேலே இருக்குது. ஆனால் செப்டம்பர் அக்டோபர் தான் இதனுடைய ஒரிஜினல் முகம் தெரியும். இந்த ஏரியாவுடைய ஒரிஜினல் முகம் இது முகம். அப்போ வாட்டர் லெவல் வந்து 40 அடி 50 அடி கீழே போயிடும். இந்த பரம்பு இது ஃபுல்லாக குவார்ட்சைட், அதாவது சீனிக்கல் பாறை. அந்த லைன் ஃபுல்லாகவே போர்வெலுக்கு நிறைய நல்லா தண்ணி வரும். இந்த சைடு இங்கிட்டு தென்மேற்கு நோக்கி போக போக கருங்கல் பாறை தான் வரும்.
ஏன் இல்லை ஒன்று வராங்க.
காத்தாடிக்கு தோண்டின குழி வெறும் 3 அடிக்குள்ளேயே தண்ணி நீர்மட்டம் இருக்குது. ஒரு இடத்துல எந்த அளவுக்கு மேலேயே நீர்மட்டம் இருக்கோ அந்த அளவுக்கு மேலேயே கருங்கல் பாறை இருக்குன்னு அர்த்தம். ஏரியா கிணறு அமைக்க நல்ல இடம். காற்றாடி அமைக்க தோண்டின குழி இது ரெண்டுமே. ரெண்டு ஸ்கேனோட இங்கே இப்போ வேலை முடிஞ்சது. 30 அடி மினிமம் 30 அடி சிதைவு பாறை, மேக்ஸிமம் 60 அடி. அதுக்கு கீழே நிச்சயம் கருங்கல் பாறை தான். இங்கே ஒரு 20 அடி ஆழத்துக்கு தோண்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாறை அமைப்பை வச்சு பார்க்கும்போது. ஸோ 20 அடி ஆழம் வரைக்கும் சிதைவு பாறை தான் காணப்படுது. கருங்கல் பாறை வரைக்கும் அவங்க போகலை.
இது முதல் ஸ்கேன். 60 அடி வரைக்கும் சிதைவு பாறை எதிர்பார்க்கலாம். அதில் முதல் ஸ்கேன் தேர்வு. இது ரெண்டாவது ஸ்கேனு. இதுவும் 60 அடி சிதைவு இருக்குது. ஆனால் நிலத்தடி நீர் வளம் குறைவாக இருக்குது. ஸோ முதல் ஸ்கேனில் வடக்குள்ள முதல் பாயிண்ட்டை 4.5 இருக்கு வச்சு டெஸ்ட் போர்வெல் போட்டு கிணறு அடிக்கலாம்.